ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூரிக்கு குருமா எப்படி செய்யலான்றதை செய்முறையோடு செஞ்சு காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நைட்டே வெள்ளை பட்டாணி ஒரு 100 கிராம் ஊற வச்சாச்சு. மாவு நல்லா இறுகலாக பிசைஞ்சு வச்சுக்கணும், டைட்டாக இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு பிசையக்கூடாது. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், பச்சை மிளகாய், தக்காளி, சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு இருக்குது. இப்போ இந்த இஞ்சி பூண்டை தட்டிக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு குருமா ஒன்று பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் செய்யும்போது காமிக்கிறேன். ஓகே, வானல் சூடிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம், வெங்காயம் வதங்கிறதுக்காக. கொஞ்சோண்டு சோம்பு போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. இது வதங்கிட்டே இருக்கட்டும். லைட்டாக வெந்தால் போதும் இது, ஏன்னா குருமா அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப வெங்காயம் ரொம்ப வேகக்கூடாது. இப்போது இதில் இடித்து வச்சிருக்கிற இஞ்சியும் பூண்டையும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, நூக்கல்லாம் கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் இந்த பட்டாணியும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டை போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கலந்து கொடுத்துட்டு இதை நம்ம ஒரு 1/4 மணி நேரம், 1/4 மணி நேரம் போதும், 10 நிமிஷம் பத்தாது. இது அப்படியே வெந்து வரட்டும்.
இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கூட போதும். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி அதில் விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய்கள்லாம் வெந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் அரைச்சாச்சு. இந்த தேங்காய் பேஸ்ட்டை காய் வெந்த பிறகு கொட்டிக்கலாம். அப்போ தான் ஒன்றா சேர்ந்து வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம பூரியை தேய்ச்சி வச்சுருக்கிற பூரிங்களை போட்டு எடுத்துடலாம். இங்கே வந்து குருமாக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சு. குருமா இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் பூரிக்கு சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஓகே, நான் இப்போ பூரியை சுட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இன்னும் ரோஸ்ட் ஆச்சுன்னா ஆயில் எல்லாம் உள்ளே போயிடும். அதனால் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு எடுத்துருங்க, போதும். லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா வரும். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக வைக்கலாம். மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் பூரி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் ஆகாது. மாதத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம்.
இந்த மாதிரி இட்லி மாவு இல்லாத நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஏதாவது மாற்று டிஃபன் செஞ்சு தான் ஆஃபீஸ் கிளம்புறவங்களுக்கு கை கொடுக்கும். டெய்லி இட்லி மாவு அரைச்சிக்கிட்டும் இருக்க முடியாது, நம்ம அதை செஞ்சுட்டும் இருக்க முடியாது, ஒரே டிஃபனை சாப்பிட்டுக்கிட்டும் இருக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் டிஃபன் கொடுத்துட்டு வரேன். ஓகே, இதோட நம்ம வீடியோ முடித்து கொள்ளலாம். We will meet in next video. Subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சேனல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு சாத்துக்குடி மரம் 5 வருஷமாக காய்க்கலைன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு என்ன பண்ணலான்ற ஒரு ஐடியாவை கொடுங்க. Thank you friends. Hello friends, puri செஞ்சிகிட்டே இருக்கேன். பூரி இப்போ நான் செஞ்சிட்டே இருக்கேன். குருமா. Okay friends.